சிவகிரி நியூஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். முதல் நாள் வந்து பயணத்தை முடித்துக்கொண்டு கிறிஸ்சர்ச் லோக்கலில் இருக்கிற பயணத்தை முடித்துக்கொண்டு கிறிஸ்சர்ச்சில் ரூம் எடுத்து இரவு தங்கிவிட்டோம். தங்கிய வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்காக நாங்கள் இங்கேருந்து எங்கள் வெல்லிங்டன்லேருந்தே வீட்டிலேருந்தே பரோட்டா செஞ்சுட்டு போயிருந்தோம். அந்த பரோட்டாவை எடுத்துக்கிட்டு குழம்பு வாங்குவதற்கு பக்கத்தில் விசாரிக்கும் போது ஆப்கான் உணவகம்னு ஒரு கடை உணவகம் வர இருக்குதுன்னாங்க. அந்த உணவகத்துக்கு சென்று பார்த்தோம்னா எங்களுக்கு முன்னே 20 பேர் நிற்கிறாங்க. 21வது பேராக நாம் நிற்கிறோம். 1ஆம் நம்பர்காரன் உள்ளே போய் டோக்கன் போட்டு அவன் என்ன பொருள் வாங்குறானோ வாங்கிட்டு வெளியே வந்த பிறகு தான் அவன் 2ஆம் நம்பர்காரனுக்கு டோக்கன். ஆக ஒரு ஏறக்குறைய ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த கடையிலேருந்து குழம்பு வாங்கிட்டு வந்தால் குழம்பு சூப்பராக இருந்தது. அந்த கடை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி டவுனில் வந்து இருட்டுக்கடை அல்வா கடைன்னு ஒரு கடை வந்தது. இப்போ வந்து நிறைய கடை, வேறு கடை, சாந்தி கடை, ராஜா கடைலாம் இருக்குது. அன்றைய காலத்தில் வந்து இருட்டுக்கடை அல்வா கடை தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. சாயங்காலம் 6 மணிக்கு போட்டு 10 மணிக்கு முடிச்சிருவான். அந்தமாரி கிறிஸ்டர்ச்சில் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு போட்டு 10 மணிக்கு இந்த ஆப்கான் உணவகம் முடிஞ்சிடும். நல்லா நீட்டாக கடையும் இருந்தது. கொண்டு போன பொருளும் சாம்பார் இது குழம்பு எல்லாம் நல்லா இருந்தது. சாப்பிட்டு டிவி பார்த்தோம். டிவி இப்போ சன் டிவி, விஜய் டிவிலாம் வருது. பார்த்தோம். பார்த்துட்டு நைட்டு ஆல்ட்டு தூங்கிட்டேன் எல்லாம். காலையில் வந்து 8 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே எழுந்துச்சி ரெடியாகி சாப்பிட்டோம். அங்கேயே ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சதுமே நேராக வந்து ஹேமர் ஸ்ப்ரிங் என்ற ஒரு இடத்துக்கு இன்றைக்கி போகலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி ஹேமர் ஸ்ப்ரிங் இடத்துக்கு ஏற்கனவே எடுத்த கார் தான், வாடகை கார் எங்ககிட்ட இருந்தது. அந்த காரில் ஏறக்குறைய ஒரு 150 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற அந்த இடத்துக்கு போனோம். போகும் வழியே வந்து மலையும் மலையும் சார்ந்த இடம். குறிஞ்சி முல்லை பாலைங்கிற மாரி, நெய்தல்ங்கிற மாரி மலையும் மலையும் சார்ந்த இடம். அந்த சார்ந்த இடத்து ஃபுல்லாக இனிமையாக இருந்தது, கண்ணுக்கு இனிமையாக இருந்தது. மலை முழுசுமே பசுமையாக இருந்தது. அப்புறம் நேராக அந்த ஸ்பாட்டுக்கு, ஹேமர் ஸ்ப்ரிங் ஸ்பாட்டுக்கு போனோம். போய் அந்த வண்டி பார்க் பண்ணிட்டு உள்ளே போய் டிக்கெட் வாங்க போனோம். உள்ள என்ட்ரன்ஸ் ஃபீஸ் டிக்கெட்டு வாங்குறதுக்காக உள்ளே போனோம். உள்ளே போனதும் அடல்ட்ஸுக்கு வந்து ஒரு பீஸு, சில்ட்ரன்ஸுக்கு ஒரு பீஸு, அப்புறம் முதியோருக்கு ஒரு பீஸுங்கிற மாதிரி 3 டைப் ஆஃப் பீஸ். முதியோருக்கெல்லாம் அரை அரை தான். அதுமாரி அந்த டிக்கெட் வாங்கி உள்ளே போனோம். அவங்களுக்கு லாக்கர் ஒன்று கொடுத்துட்றான்.
அதுவும் ஃப்ரீ தான். ரெஸ்ட் இது ரூம், ட்ரெஸ்ஸிங் ரூம் தனியாக, பாத்ரூம் லெட்டின் பாத்ரூம் தனி, இப்படி வந்து ஆண்களுக்கு தனி பெண்களுக்கு தனி எல்லாமே ரூம் கொடுத்து 12 குளியல் அங்கே இருக்குது. மூலிகை குளியல், வெந்நீர் குளியல், அதே போல் வந்து குளிநீர் குளியல், வழக்கமான குளியல், இப்படி 12 குளியல், விளையாட்டு மேலேருந்து சறுக்கி வர குளியல், இப்படி நிறையா குளியல் 12 குளியல் இருக்குது. ஒரு குளியலுக்கு 20 நிமிஷம். ஆக வந்து 2 மணி 40 நிமிஷம், 240 நிமிஷம், 3 மணி நேரம். அந்த 3-4 மணி நேரம் ஆகுது அந்த குளியல் முடித்தோம். முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுக்கலாம். அங்கே பக்கத்தில் கடை இருக்குது, சாப்பிட்லாம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து பக்கத்தில் பாருங்கள், அந்த ஏரியாவில் இருக்கிற வின்டேஜ் பார்னு ஒரு பார் இருக்குது. அந்த பாரையும் போட்டிருக்கிறேன். ஒரு ஜனங்களை கூட அந்த பிக்னிக் பிளேஸில் யாரும் போய் தண்ணி குடிக்கிறதுக்கு, பிராந்தி குடிக்கிறதுக்கோ லிக்விட் குடிக்கிறதுக்கெல்லாம் போகலை. எல்லாம் வந்து அவங்கவுங்க குடும்பத்தோடு வராங்க, குடும்பத்தோடு வந்து குளிக்கிறாங்க. டைமு வந்து குளிக்கிறதுல இருக்கிற ஆர்வம் வேறு, குடிக்கிறதுக்கெல்லாம் அவங்க போகல. குளித்து முடிச்சதும் நிதானமாக எல்லாம் அவங்கவுங்க சாயங்காலம் கிளம்புறாங்க. கிளம்ப போகும்போது பார்த்தா நாங்கள் போகும்போது ரிட்டர்ன் போகும்போது 100 பேர் 100 குடும்பம் காரில் திரும்புது. எனக்கு முன்னாடி போனவங்களும் பின்னாடி போனவங்களும் யாருமே வந்து எங்களை ஓவர்லுக் பண்ணல. நாங்கள் போனோம்னா 25 கிலோமீட்டர்னால் கவர்மெண்ட் நிர்ணயிச்சிருக்கிற போர்டு ஒவ்வொரு 1/4 கிலோமீட்டருக்கு நடுவுலையும் போர்டு போட்டிருக்கான். 25 கிலோமீட்டருக்குள்ளே போகணும், 50 கிலோமீட்டருக்குள்ளே போகணும், 100 கிலோமீட்டருக்குள்ளே. அந்த ஸ்பீடில் தான் எல்லோரும் போனாங்க. யாரையுமே யாரும் ஓவர்லுக் பண்ணல. அப்படியே நிதானமாக எல்லாம் போனாங்க. வழியில் வந்து சென்டர் ஏதாவது வந்ததுன்னா பாத்ரூம் போகிறதுனா ஒவ்வொரு 5 கிலோமீட்டர்லாம் 6 கிலோமீட்டருக்கு நடுவில் வந்து ஒரு சென்டர் வரும். அந்த சென்டரில் ஏதாவது பாத்ரூம் போகணும் அப்படின்னா ஏதோ போகலாம். நாங்கள் ஒரு இடத்துல பெட்ரோல் போட்டு பெட்ரோல் சென்டருக்கு போய் பெட்ரோல் இருக்க கடையிலே வந்து இது ஷாப்பிங் இருக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான இடம் தான். ஷாப்பிங் முடிய ஏதாவது பிஸ்கெட் வாங்கணும் அல்லது சாக்லேட் வாங்கணும், கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கணும்னா வாங்கிட்டு அங்கே வந்து பாத்ரூம் போகிறதுனா போயிட்டு ஃப்ரீ தான். பெட்ரோல் போடுறது கூட ஆள் இல்லை. நாமளே போய் அந்த இது கார்டை வச்சு எத்தனை கிலோமீட்டர் எவ்வளோ போடணுன்னு போட்டோம்னா அவன் போட்டுருவான். கார்டில் பணத்தை எடுத்துக்குவாங்க. ஆக வந்து சுருங்க சொல்லணும்னா அங்கே வந்து வேலைக்கு வந்து பெட்ரோல் பேங்கெல்லாம் பெருசாக ஆள் இல்லை, ஒரு ஆள் தான் இருக்கிறாங்க. அந்த ஒரு ஆள் தான் வந்து எல்லாம் பார்த்துக்கிறாங்க. பணம் வாங்குறதெல்லாம் வந்து இப்போ எல்லாம் இதில் தான் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி ஆன்லைனில் தான் பணம் வாங்குறாங்க. கையிலலாம் காசு வாங்குறதில்ல, கார்டு தான். ஆக குளியலை முடித்து எல்லா குளியலும் வெந்நீர் குளியல் எல்லா குளியலும் முடித்து திரும்பிட்டோம். திரும்பினதும் இந்த குளியல் நேரத்துக்கு உள்ளே போகும்போதோ வெளியே போகும்போதோ ரிசீவ் பண்ணும்போதோ எங்களை வந்து வரவேற்கிறது, welcome வரவேற்கிறது நிறைய கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் welcome பண்ணியிருப்பாங்க. அதேமாரி thank you சொல்கிறவங்களும் எதுக்கு எடுத்தாலும் thanks எல்லாமே பார்த்தோம்னா எது ஒரு புன்சிரிப்பு சிரிச்சிட்டு ஒரு thanks. அப்புறம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது. முன்னெல்லாம் முன்னொரு காலத்துலலாம் வந்து ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டோம்னா அந்த மாலை போட்டவர் வந்து எதிர்த்தாப்புல இன்னொரு சாமி வந்தாருன்னா வணக்கம் ஐயா சாமியே சரணம்பார். வணக்கங்கிறது அறிமுகமே அவர் போடாத தெரியாத சாமியாக இருந்தாலும் சாமியே சரணம் அப்படிம்பார். அந்தமாரி இங்கே வந்து இந்த நியூசிலாந்து நாட்டில் வந்து நம்மளை அதிகமுமே அறிமுகமே தெரியலனாலும் hi, good morning, thank you, welcome அப்படின்னு சொல்கிறத ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக சொல்கிறாங்க. அது நமக்கு பிடிச்சிருந்தது. இரவு வந்து அந்த பயணத்தை முடித்து நேராக வீட்டுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்து இங்கேயே வந்து நைட்டு சமையல் பண்ணி சாப்பிட்டோம்.